அண்மை செய்தி. முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தலைமையிலான திராவிட மாடல் ஆட்சியில் தொழில் முதலீடுகள் அதிகரித்து வருகின்றன. அந்த வகையில் தமிழ்நாட்டுக்கு இந்த ஆண்டின் முதல் ஐந்து மாதங்களில் ஏழு லட்சம் கோடி ரூபாய் முதலீடு கிடைத்திருக்கிறது. இது குறித்த கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் தீபாவிடம் கேட்கலாம். வணக்கம் தீபா, இது குறித்த கூடுதல் விவரங்களை பதிவு செய்யுங்க.
கண்டிப்பாக தற்போது பார்த்தீர்கள் என்றால் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆண்டில் தற்போது தற்போது ஐந்து மாதங்களில் மட்டும் பார்த்தீர்கள் என்றால் ஏழு ட்ரில்லியன் அளவுக்கு தமிழகத்தில் வந்து முதலீடுகள் வந்துள்ளது. இதன் முன்னிட்டு பார்த்தீர்கள் என்றால் மூன்று மில்லியன் கணக்கில் வேலை வாய்ப்பு அதிகரித்துள்ளது. குறிப்பாக முக்கிய அதாவது உலகத்திலேயே முக்கியமான நிறுவனங்களான கூகுள் மற்றும் பாக்ஸ்கானுடன் பிக்சல் ஸ்மார்ட் போன் தயாரிப்பதற்கான தமிழகத்தில் அதை தேர்ந்தெடுத்திருக்கிறார்கள். அதே போல டாடா பவர் எழுபதாயிரம் கோடி ரூபாய்க்கு பத்து மெகாவாட் சோலார் விண்ட் காற்றாலை மூலமாக ஐந்து ஆண்டுகளில் அந்த முதலீடுகள் செய்யப்பட்டு எழுபதாயிரம் கோடிக்கு மேல் வந்து முதலீடு செய்துள்ளனர். அதே போல டாடா மோட்டார்ஸ் சொல்லப்படுகின்ற பம்ப் நிறுவனமும் பார்த்தீர்கள் என்றால் ஒன்பதாயிரம் கோடி ரூபாய்க்கு முதல் புதிய வாகனங்கள் வந்து தொழிற்சாலை ராணிப்பேட்டில் அமைய உள்ளது. அது மட்டும் இல்லாமல் வியட்நாம் நாடான வின்பாஸ்ட் கார் நிறுவனம் வந்து இங்க நாலாயிரம் கோடி ரூபாய்க்கு எலக்ட்ரிக் வெஹிக்கல் வந்து தொழிற்சாலை தூத்துக்குடியில் வர இருக்கிறது. இது ஏற்கனவே பார்த்தீர்கள் என்றால் கடந்த உலக முதலீட்டு மாநாட்டில் பத்து லட்சத்து கோடிக்கு மேல் வந்து முதலீடுகள் செய்யப்பட்டு பல லட்சத்துக்கு மேல் வேலை வாய்ப்பு பெற்றுள்ளனர். முன்னூற்றுக்கும் மேற்பட்ட முக்கிய நிறுவனங்கள் அதாவது முக்கிய நிறுவனங்கள் வந்து முதலீடு செய்துள்ளனர். இதை தொடர்ந்து பார்த்தீர்கள் என்றால் தற்போது ஐந்து மாதங்களில் அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஐந்து மாதங்களிலேயே முக்கியமான நிறுவனங்கள் உலகத்தில் உள்ள முக்கிய நிறுவனங்களான Tesla, Rivian, VinFast, Tata Power, Apple supplier Apple supplier பார்த்தீர்கள் என்றால் ஃபாக்ஸ்கான், டாடா எலக்ட்ரானிக்ஸ், பென்டகரன் உள்ளிட்ட முக்கிய நிறுவனங்கள் தற்போது தமிழகத்தில் முதலீடு செய்துள்ளது. இந்த ஐந்து மாதங்களில் மட்டும் நமக்கு ஏழு ட்ரில்லியன் வந்து முதலீடு செய்யப்பட்டு மூன்று மில்லியன் வேலை வாய்ப்பு நமக்கு கிடைத்திருக்கிறது. இது மட்டுமல்லாமல் பல்வேறு தொழில்நுட்ப குறிப்பாக எலக்ட்ரானிக் வெஹிக்கிள்ஸ் மேனுபேக்சரிங் என்று சொல்லும் அளவுக்கு அந்த தொழிற்சாலைகள் தமிழகத்திற்கு தான் அதிகமாக வந்துள்ளது. உலகத்தில் தமிழக இந்தியாவிலே பார்த்தீர்கள் என்றால் எலக்ட்ரானிக் வெஹிக்கிள் அதாவது மின்சார வாகனம் என்று சொன்னால் அது தமிழகத்தில் தான் அதிகமாக செய்திருக்கிறார்கள். குறிப்பாக பார்த்தீர்கள் ஓலா நிறுவனம் உள்ளிட்ட பல்வேறு முக்கிய நிறுவனங்கள் எல்லாம் அனைத்துமே தமிழகத்தில் தான் முதலீடு செய்திருக்கிறார்கள். அந்த அளவில் பார்த்தீர்கள் என்றால் வின்பாஸ்ட் நிறுவனம், வியட்நாமை சார்ந்த வின்பாஸ்ட் நிறுவனம் பார்த்தீர்கள் என்றால் நாலாயிரம் கோடி ரூபாய்க்கு மின்சார வாகனம் தூத்துக்குடியில் தொழிற்சாலை உருவாக்க இருக்கிறது. அது மட்டுமல்லாமல் பென்டகரன் என்று சொல்லப்படுகின்ற எலக்ட்ரானிக் நிறுவனமும் தற்போது தமிழகத்தில் தான் வந்து புது தொழிற்சாலை வந்து அமைக்க இருக்கிறார்கள். இதே போன்று பார்த்தீங்கன்னா விண்ட் விண்ட் அதாவது விண்ட் யூனிட் சோலார் உள்ளிட்ட அந்த சோலார் மற்றும் விண்ட் யூனிட் அது மட்டுமல்லாமல் மைக்ரோசிப் உள்ளிட்ட பல்வேறு எலக்ட்ரானிக் சம்பந்தப்பட்டமும் இல்லாமல் கூகுள் மற்றும் பிக்சல் ஸ்மார்ட் போன், அதாவது ஃபாக்ஸ்கான் கூகுளோட சேர்ந்து ஃபாக்ஸ்கானுடன் பிக்சல் ஸ்மார்ட் போன் என்று தயாரிப்பது இந்தியாவிலே தமிழகத்தில் முதல் முறையாக அந்த கூகுள் பிக்சல் இங்குதான் தயாரிக்கிறார்கள். ஆக மொத்தம் பார்த்தீர்கள் என்றால் ஏற்கனவே உலக முதலீட்டாளர் மாநாட்டில் நமக்கு அதிகமாக வந்து முதலீடுகளும் சரி வேலை வாய்ப்பும் அதிகமாக இருந்தது. அதை தொடர்ந்து இந்த ஐந்து மாதங்களிலும் பார்த்தீர்கள் என்றால் ஏழு ட்ரில்லியன் அளவுக்கு முதலீடு செய்யப்பட்டு மூன்று மில்லியன் அளவுக்கு வேலை வாய்ப்பு அதிகரித்துள்ளது. ஏற்கனவே வந்து பெங்களூர், குஜராத் உள்ளிட்ட அந்த நேர அந்த மாநிலத்தில் தான் வந்து பல்வேறு தொழிற்சாலைகள் வந்தது. ஆனால் தற்போது இந்த திராவிட மாடல் ஆட்சிக்கு பிறகு இந்த மூன்று வருடங்களில் தமிழகத்தை தோன்றி உலக நிறுவனங்கள் அனைத்துமே இங்கு முதலீடு செய்ய வேண்டும் என்று அந்த அந்த அளவுக்கு அனைத்து வசதிகளும் இங்கு ஏற்படுத்தி அதை ஈர்ப்பதற்காக பல்வேறு நாடுகளுக்கு தொழில் தொழில்துறை அமைச்சர் சென்றிருக்கிறார். அந்த அளவில் தற்போது பார்த்தீர்களான முன்னணி உலக நிறுவனங்கள் அனைத்துமே தமிழகத்தை நோக்கி வந்துள்ளது. இந்த ஐந்து மாதங்களில் மட்டும் Pixel smart phones and drones என்று சொல்லப்படுகிற அந்த உலகத்தில் உள்ள முன்னணி நிறுவனங்கள் அனைத்துமே தற்போது தமிழகத்தை நோக்கி வந்து கொண்டிருக்கிறது என்றே சொல்லலாம்.
தமிழ்நாட்டுக்கு இந்த ஆண்டின் முதல் ஐந்து மாதங்களில் கிடைக்கப்பெற்ற ஏழு லட்சம் கோடி ரூபாய் முதலீடு குறித்த கூடுதல் விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி தீபா.